ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த நாளை என் குழந்தை நீ குறித்து வைத்துக்கொள். எண்ணி 10வது நாள் உன் இல்லத்தில் நடக்கப் போகின்ற ஒரு விஷயத்தை பற்றி உனக்கு சொல்வதற்காக இந்த தாயானவள் இப்பொழுது உன்னை தேடி வந்துள்ளேன். பல நல்ல விஷயங்கள் உனக்கு நடக்க இருக்கிறது. சிலரது சூழ்ச்சிகளினால் அது நடக்காமல் போய்விட்டது. அப்படியானால் அதற்கு பின்னால் இருக்கின்ற நன்மைகள் என்ன என்பதனை நீ இப்பொழுது புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் அல்லவா? இதிலிருந்து மீண்டு வருவதற்கு உனக்கு உதவிகளை செய்த தெய்வத்திற்கு எப்பொழுதும் நீ நன்றி கடன் பட்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டங்களாக இருந்தாலும் உனக்கு உடனிருந்து எப்பொழுதும் உனக்கான நல்ல விஷயங்களை தருகின்ற தெய்வங்களை எந்த நாளிலும் நீ மறந்து விடாதே. அவர்களுக்கு எப்பொழுதும் நீ நன்றி சொல்லிக்கொண்டே இரு. மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் உன் வாழ்க்கையில் நடத்த நினைக்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் ஒரு தலைக்கையில் மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தும். உன் வாழ்க்கையை தலைக்கீழாக புரட்டி போடும். நடக்கின்ற நன்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கு மிகுந்த மன நிறைவை கொடுக்கும். எந்த ஒரு விஷயம் உன் கையை விட்டு சென்றதோ அந்த விஷயம் உன் கைகளில் சேர்ந்திருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் பல தலைக்கீழான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். நீ எதிர்பார்த்ததை விட இந்த வாழ்க்கை உனக்கு பல கஷ்டங்களை காண்பித்துக் கொண்டிருக்கும். அதிலிருந்து தப்பிப்பதற்காக உனக்கு இறைவன் கொடுத்த விஷயம்தான் அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்தது. அதனால் என் குழந்தையே, இந்த விஷயம் எதனால் நடந்தது என்பதனை சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா கஷ்டங்களிலும் இருந்து உன்னை காப்பாற்றிய இந்த தெய்வம் இன்னமும் எப்பொழுதும் உன்னோடு உடன் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, ஒவ்வொரு சோதனைகளையும் கடந்து வரும் பொழுதெல்லாம் உன் மனதை எண்ணுகின்ற விஷயங்கள் என்னவாக இருக்கின்றது தெரியுமா? தெய்வத்திற்கு கண்ணில்லையே, நமக்கு ஏன் இதை கொடுக்கவில்லை என்று நீ வேதனைப்படுவாய். ஆனால் உண்மை என்னவென்பது அந்த நொடி வேண்டுமானால் உனக்கு புரியாமல் போகலாம். ஆனால் அதன் பிறகு நிச்சயமாக உனக்கு புரிய வரும் பொழுது நாம் எத்தனை பெரிய கண்டத்திலிருந்து தப்பித்திருக்கின்றோம் என்பது உனக்கு உணர்கின்ற நேரம் நிச்சயமாக இந்த வாழ்க்கை கொடுத்தது.
எத்தனை பெரிய சந்தோஷம் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லா நாட்களிலும் உனக்கு கஷ்டங்கள் வந்தது கிடையாது. சில நன்மைகள் நடந்த பிறகு கஷ்டமும் உன்னை பின்தொடர்ந்து வந்திருக்கின்றது. அப்படியானால் என் குழந்தை, நீ வருகின்ற உன்னுடைய சோதனை காலங்கள் எல்லாம் ஏதோ ஒரு வகையில் உனக்கு தட்டி தட்டி சென்று கொண்டிருக்கின்றது என்பது உண்மை. சரி, இது நாள் வரையிலும் அடைந்த அத்தனை கஷ்டங்களையும் மறந்துவிடும். இனிமேல் நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை மட்டும் நீ எண்ணிக்கொண்டிரு. உனக்கு தெய்வம் கொடுக்க போகின்ற விஷயம் என்ன என்பதனை நீ உணர வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எதுவாக இருந்தாலும் உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை மட்டும் நீ தெரிந்து கொண்டால் போதும் என் குழந்தையே. முதலில் இந்த சூழ்நிலை உனக்கு எதை கொடுத்திருக்கின்றது என்று நன்றாக சிந்தித்து, இந்த சூழ்நிலை உனக்குள் இருந்து எதை எடுத்தது என்று சற்று சிந்தித்து, என் குழந்தை ஏதுவாக இருந்தாலும் அதன் பின்னால் நடந்த நன்மைகள் அத்தனைக்கும் இந்த வராகியானவள் நான் தான் பொறுப்பு என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் மன நிறைவோடு வாழ்வதற்கு நீ கற்றுக்கொள்ள வேண்டும். அதை எப்பொழுது சிறுக சிறுக உன் வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டாய், என்ன நடந்தாலும் அதை நாம் பார்த்து கொள்ளலாம், எது வந்தாலும் நாம் அதை சரி செய்து விடலாம் என்கின்ற எண்ணத்திற்கு நீ வர தொடங்கிவிட்டாய். வாழ்க்கை தந்தது எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற கவலைகளை கடந்து வருவதற்கானது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எண்ணி 10வது நாள் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கக்கூடிய விஷயமானது என்னவாக இருக்கும் என்று யோசிக்கின்றாயா? உன் மனது சுமந்த பல கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. இந்த மனது அனுபவித்த பல சோதனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கப் போகின்றது. எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து உனக்கு பல நல்ல முன்னேற்றம் கிடைக்கப் போகின்றது. செய்கின்ற தொழிலில் அடுத்த நிலையை அடையப் போகின்றாய். சென்று கொண்டிருக்கின்ற பாதையில் பல நல்ல திருப்பங்களை உருவாக்கப் போகின்றாய். எதுவாக இருந்தாலும் அதில் உனக்கு கிடைக்கக்கூடிய பல நன்மைகளை நீ உணரப் போகின்றாய். கடந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கப் போகின்றது என்பதுதான் உண்மை. நான் உன் வாழ்க்கையில் தருவது இனிமேல் உனக்கான சந்தோஷங்களும் உனக்கான முழுமையான நிம்மதியும் தான். இந்த ஒன்று உனக்கு கிடைத்துவிட்டால் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற மற்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு தானாகவே வந்து சேர்ந்துவிடும். எல்லா நேரத்திலும் நீ பட்ட வேதனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்காமல் போயிருக்கலாம். ஆனால் இனி அப்படி அல்ல. உன் வாழ்க்கையில் எல்லாம் உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். கவலைகளை விட்டுவிட்டு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை மட்டும் எதிர்நோக்கி காத்து கொண்டிரு. நான் உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கப் போகின்றேன்.
10வது நாள் இது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லதை மட்டுமே நடத்தி கொடுக்கும். இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளை அடைவதற்கு நீ செய்கின்ற முயற்சிகள் எல்லாம் இந்த தாயானவள் என்னால் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்கப்படும் என்கின்ற மன உறுதியோடு நீ எப்பொழுதும் இருந்து கொண்டு என்றென்றும் இந்த சூழ்நிலைகள் இப்படியே இருந்துவிடும் என்றால் இனி வரப்போகின்ற அத்தனை நன்மைகளும் உனக்கானது அல்லவா? நீ அதனால் வருகின்ற கஷ்டங்களை எல்லாம் நீ மனதிற்குள் தைரியத்தை வளர்த்து கொண்டு எதிர்கொண்டாய். அப்படியானால் வருகின்ற அத்தனை சந்தோஷங்களும் உன்னை தேடி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, கஷ்டங்களை சமாளிக்கின்ற அத்தனை திறமைகளும் உனக்குள் வரும்பொழுது அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து வெளிவரக்கூடிய அந்த தன்மை உனக்குள் தானாக வந்துவிடும். சந்தோஷம் உன்னோடு எப்பொழுதும் நிலையாக நிலைத்து நிற்கும். இந்த சந்தோஷத்தை உன் வாழ்க்கையாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு எனக்கு அதிகமாக இருக்கின்றது. அதை நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கு நான் செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. பல நாள் துன்பங்களுக்கு ஒரே நாளில் தீர்வு கிடைத்துவிடும் என்பது அப்படி அது போலத்தான் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. என் குழந்தையே, மனம் உருகி இனி என்னிடத்தில் கேட்ட ஒவ்வொரு விஷயங்களுக்கும் நான் நல்ல பதிலை நிச்சயமாக கொடுக்கின்றேன். நான் இப்பொழுது உனக்கு குறித்து கொடுக்கின்ற இந்த நாள் வரும்பொழுது இந்த தாயானவள் என் முன்னால் வந்து நீ நின்று கொள். நீ தருவதாக சொன்ன விஷயம் எந்த நிலையில் இருக்கின்றதோ என்பதனை நீ அப்பொழுது இந்த varahi என் முன்னால் நின்று கொண்டிருப்பாய். நிச்சயமாக வெற்றி என்ற ஒன்று உனக்கு உறுதியானதாக இருக்கும் பொழுது அதை நீ பெறாமல் என் முன்னால் வரமாட்டாய் என்பதும் இந்த அம்மா எனக்கு நன்றாக தெரியும். உனக்கு நன்மைகள் நடக்கப் போகின்றது. உனக்கு வாழ்க்கையில் வெற்றி உறுதியாக கிடைக்கப் போகின்றது. சந்தோஷம் என்பது உனக்கு நிலையானது என்பதனை உனக்கு உணர்த்தப் போகின்றது. இந்த வாழ்நாள் முழுவதும் இனி நீ அனுபவிக்கப் போகின்ற அத்தனை சந்தோஷங்களையும் ஒரு சேர ஒரே நாளில் உனக்கு கிடைத்து விட்டது என்றால் உன் மகிழ்ச்சி எத்தனை பெரியதாக இருக்கும் என்று சற்று சிந்தித்து பாரேன். நிச்சயமான வாழ்க்கையை என் குழந்தை உனக்கு கிடைக்கின்ற நேரத்தை நீ இனிமேல் சந்தோஷமாக அனுபவிக்கத்தான் போகின்றாய் என்பதனை புரிந்து கொண்டு varahi என்னுடைய அன்போடு இருக்கின்ற உனக்கு வருகின்ற கஷ்டங்கள் எதுவும் பெரிதல்ல.
இனி நடத்தக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ தெளிவாக எதிர்கொள்ளப் போகின்றாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். நடப்பவையெல்லாம் நன்மைக்கே, நடந்தவையெல்லாம் நன்மைக்கே என்று எண்ணி எண்ணி நடக்கப் போகின்ற விஷயங்களும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு இந்த varahi எப்பொழுதும் நீ வணங்கிக் கொண்டே இரு. என்றென்றும் நான் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பேன். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து கொடுப்பேன். உனக்கு சோதனைகளை கொடுக்கின்ற இவர்களை உன் வாழ்க்கையை விட்டு நான் விரட்டி அடிப்பேன். நடக்கப் போகின்ற மாற்றங்களுக்கு காரணமாக இருக்கப் போகின்ற உன் தாயானவள் என்னை நீ விட்டு விடாதே. அம்மா, இன்று மட்டுமல்ல என்றும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்காமல் வேறு எங்கும் சென்றுவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என்னுடைய அன்பை உணர்கின்ற குழந்தைகள் வாழ்க்கையில் நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து சென்று கொண்டே இருப்பார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீயும் அதைத்தான் இப்பொழுது அடையப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் உனக்கான பல திருப்பங்கள் நடக்கப் போகின்றது. நடக்கவிருக்கின்ற நல்ல மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு இனி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கான நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.